Hi friends, welcome back to my channel. Sunday என்ன ஸ்பெஷல் தான் பார்க்க போகிறோம், வாங்க பார்க்கலாம். ஒயிட் ரைஸ், சங்கரா மீன் 1 கிலோ வாங்கினேன். கொஞ்சமாக குழம்பு வச்சுட்டு மீதி ஃப்ரை பண்ணிட்டேன். மீன் குழம்புக்கு சின்ன வெங்காயம் சேர்த்து குழம்பு வச்சிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி பூண்டு நிறையா போட்டு சின்ன வெங்காயம் ஆட் பண்ணி தான் நான் குழம்பு வச்சேன். சங்கரா மீன் ஃப்ரை, ரசம், அரை கிலோ கனவா மீன் வாங்கி தொக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். அது ரெடி ஆகிக்கிட்டே இருக்குது. இன்றைக்கி ஸ்பெஷல் அவ்வளோதான். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.